பாருங்கள், இந்த தோப்புலேருந்து அப்படியே பாருங்கள், மெயின் ரோடு வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பக்கம்னு நீங்களே பார்த்துக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம இப்போ நாலு பதினாறு தோப்புக்கு வரோம். அந்த மரம் தான் இதெல்லாம். தோப்பினுடைய என்ட்ரன்ஸ்லேருந்தே வர்றேன், தோப்பினுடைய எண்டுலேருந்து வரல, என்ட்ரன்ஸ்லேருந்தே வர்றேன். பாருங்கள், தடமெல்லாம் இருபத்தி மூணு அடிக்கு மேலே தான் வருங்க. தடம் வழி பிரச்சனை இல்லை. பெரிய லாரியே வரும், கண்டெய்னரே வரும். பாருங்கள், தோப்பு இதோட முடியுதுங்க. இதோட தோப்பு முடியுது. பாருங்கள், எவ்வளோ தூரம் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டு வழியில், இது வந்து இது ஒரு வழிங்க, அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. நம்ம இந்த வழியில் முக்கிய வழியில் வரலாம். இதெல்லாம் நல்லா அகலம், எவ்வளோ பெரிய வண்டி வேணாலும் வரலாம். பாருங்கள், ஐநூறு மீட்ரு வரும். ஒரு முந்நூறு மீட்ரு வந்துட்டோம். நேரம் ஒரு மீட்ரு போயிட்டுருக்குறோம். பாருங்கள், ரோடு பக்கத்தில் வந்துட்டோம். நானூறு மீட்ரு வந்துட்டோம். ஐநூறாவது மீட்ரு போயிட்டுருக்குறோம். இவ்வளோ பக்கத்துலலாம் தார் ரோடுலேருந்து க தோப்பு கிடைக்கிறது கஷ்டம். அது இந்த ரேட்டுக்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி எல்லாமே ஒரு கோடி, எங்கே போனாலும் ஒரு கோடி தோப்பு. ஏக்கரானா ஒரு கோடி சொல்கிறாங்க. இது நாலு பதினாறு எழுபத்தஞ்சி ரூபாய்ங்கிறது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். மரமும் வயசு கம்மி, அதுதான் அட்வான்டேஜ். இதில் தண்ணி கஷ்டம் எந்த காலத்துக்கும் வராது, அது அதை விட பெரிய அட்வான்டேஜ். பாருங்கள், தார் ரோடு வந்தாச்சு. பாருங்கள், ஐநூறாவது மீட்டரில் தார் ரோடு. அதுவும் சாதாரண கட் ரோடு இல்லைங்க, பெரிய தார் ரோடு. பாருங்கள், பஸ் ஸ்டாப்பிங்கோட தார் ரோடு இருக்குது பாருங்கள். இங்கே பஸ் ஸ்டாப்பிங் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பிங்கோட தார் ரோடு பாருங்கள். இவ்வளோ பக்கத்தில் கிடைக்குமா பாருங்கள். பெரிய தார் ரோடு. இங்கேருந்து பாருங்கள், வடஸ்தூர் ஒரு முக்கால் கிலோமீட்டரில் வரும். அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு இந்த இடம். பார்த்துட்டு சொல்லுங்கள், விட்டுறாதீங்க. இந்த ரேட்டுக்கு தோப்பு கிடைக்காது.